Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்வுகளில் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு ஐநூறு முக்கியமான ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக வந்து ஐநூறு கேள்விகள் பதில்களும் இருக்குது. ஸோ மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்வுகளுக்கு வந்து இன்னும் முப்பத்தி ஐந்து நாட்கள் தான் இருக்குது. ஸோ மறக்காமல் நம் இருக்கிற கொஞ்ச நாளை வந்து பயனுள்ள இதாக வந்து யூஸ் பண்ணுங்கள். நேரங்கள் வந்து போகிறது தெரியாது. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், தலைவர்களும் மற்றும் பிறந்த வருடங்களை பற்றி பார்க்கலாம். அப்துல் கலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்துல் கலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினைந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று பிறந்திருக்காரு. ராதாகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஒன்பது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டில் பிறந்திருக்காரு. அடுத்தது வந்து காமராஜர். காமராஜர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினைந்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் பிறந்திருக்காரு. அடுத்தது சுபாஷ் சந்திரபோஸ். சுபாஷ் சந்திரபோஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் பிறந்திருக்காரு. அடுத்தது பாரதியார். பாரதியார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் பிறந்திருக்காரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி. மகாத்மா காந்தி வந்து ரெண்டு பத்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதில் ப பிறந்திருக்காரு. ஏழாவது அம்பேத்கர். அம்பேத்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு நாலு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்திருக்காரு. ஜவஹர்லால் நேரு வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு பதினொன்று ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதில் பிறந்திருக்காரு. அடுத்தது வந்து பாருங்க பெரியார். பெரியார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு ஒன்பது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதில் பிறந்திருக்காரு. அண்ணா. அண்ணா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினைந்து ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் பிறந்திருக்காரு. ராஜாஜி. ராஜாஜி வந்து பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டில் பிறந்திருக்காரு. ரவீந்திரநாத் தாகூர். ரவீந்திரநாத் தாகூர் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ஐந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் பிறந்திருக்காரு. அடுத்தது பதிமூணாவது பதிமூணாவது வந்து பாருங்க பகத்சிங். பகத்சிங் வந்து இருபத்தி எட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பிறந்திருக்காரு. விவேகானந்தர் வந்து பாருங்க, விவேகானந்தர் பன்னெண்டு பத்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி சாரி பன்னெண்டு ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணில் பிறந்திருக்காரு. பதினைந்தாவது கேள்வி ராஜேந்திர பிரசாத். ராஜேந்திர பிரசாத் வந்து பாருங்க ப மூணு பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் பிறந்திருக்காரு. வஉசி. வஉசி வந்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் ஐந்து ஒன்பது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் பிறந்திருக்காரு. சர்தார் வல்லபாய் படேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்று பத்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தில் பிறந்திருக்கார். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டியல் வந்து எதை சார்ந்தது அப்படின்னா தலைவர்களும் அவங்க வந்து பிறந்த வருடங்களை பற்றி கூறுது. ஓகேங்களா? இது ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
எந்த தலைவர்கள் எந்தெந்த வருடங்களில் எந்தெந்த மாதங்களில் பிறந்தாங்க அப்படிங்கிறது நான் கிளியராக உங்களுக்கு வந்து அட்டவணை பட்டியல் போட்டு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இப்போ வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் நூல் என்னென்ன நூல்கள், அது ஆசிரியர் யார் யார், அது எத்தனை பாக்களை கொண்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், நூல்களில் கார் நாற்பது அப்படிங்கிறது வந்து ஆசிரியர் யார் அப்படின்னா கண்ணர் கூத்தனார், கண்ணன் கூத்தனார். இவங்க வந்து பாக்கள் வந்து எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நாற்பது. அடுத்தது ஐந்திணை. ஐந்திணை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது. இது வந்து யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் மாறன் போரையானார், மாறன் போரையானார். ஓகேங்களா? பாக்கள் வந்து ஐம்பது. ஐந்திணை வந்து எழுபது. ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா மூவாதியர். பாக்கள் வந்து எழுபது. அடுத்தது வந்து திணைமொழி. திணைமொழி வந்து ஐம்பது. ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணன் சேந்தனார், கண்ணன் சேந்தனார். பாக்கள் வந்து ஐம்பது. அடுத்தது திணைமாலை. திணைமாலை வந்து நூற்றி ஐம்பது. அது ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனிமேதாவியர். இவங்க பாக்கள் எவ்வளோ எழுதியிருக்காங்க அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி மூணு. அடுத்தது கைநிலை. கைநிலையில் வந்து யார் ஆசிரியர்னு பார்த்தீங்கன்னா புல்லங்காடனார், புல்லங்காடனார். பாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது. அடுத்தது களவழி நாற்பது. களவழி நாற்பது வந்து பொய்கையார் ஆசிரியர் வந்து எழுதியிருக்கிறாரு. பாக்கள் வந்து நாற்பது. நாலடியார். அடுத்தது சமண முனிவர்கள். பாக்கள் வந்து நானூறு. அடுத்தது நான்மணி கடிகை. ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். நூற்றி ஒரு பாடல்களை எழுதியிருக்காரு. திருக்குறள் வந்து திருவள்ளுவர் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்கள் எழுதியிருக்காரு. திருக்கரிகம் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாதனார். இவர் வந்து பாக்கள் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூறு பாக்கள் கொண்டு இருக்காரு. ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவையின் பெ ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருவாயின் முள்ளியார். இவர் வந்து பாக்கள் வந்து நூறு எழுதியிருக்காரு. அடுத்தது வந்து பழமொழி. பழமொழி வந்து முன்னுரையறைனார் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. மூன்றுரை அரையனார் சாரி மூன்றுரை அரையனார். பாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நானூறு. அடுத்தது சிறு பஞ்ச மூலம். சிறு பரு சிறு பஞ்ச மூலம் அப்படிங்கிறது வந்து பஞ்சமூல இதில் வந்து எழுதுகிற ஒரு இதுதான். அது யார் ஆசிரியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரியாசன், கரியாசன் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. பாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நூறு. அடுத்தது வந்து முழுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறது வந்து கூடலூர் கிழார் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. பாக்களின் எண்ணிக்கை வந்து நூறு.
அடுத்தது ஏலாதி. ஏலாதி வந்து ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேதாவியர், கனி மேதாவியர். ஓகேங்களா? மேதாவியரும் இருக்கலாம், கனி மேதாவியரும் இருக்கலாம். பாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் மிக மிக கேட்கக்கூடிய ரிப்பீட்டட் கொஸ்டின், ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். இது வந்து நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, பாக்கள் இப்படி பிரித்து தனித்தனியாக எழுதியிருக்கேன். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக ஓவராக ஓவராக எல்லாமே சேர்த்து ஒரு ஐநூறு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் எவ்வளோ இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சரி வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது வந்து நம்ம பொது வினாக்களை பற்றி பார்க்கலாம். சரிங்களா? அது வந்து என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புவிசார் பெற்ற குறியீடுகளையும் முக்கிய பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மதுரை நாளே மல்லிகைப்பூ, சுங்கடி புடவை அப்படிங்கிறது தான் ஞாபகம் வரும். மதுரைனா மல்லிகைப்பூ, சுங்கடி புடவை. இன்னொன்று வந்து சொல்லுவாங்க மெயின் இட்லி. மாமல்லபுரம் அப்படின்னா சிற்பங்கள். பழனி அப்படின்னாலே நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வர்றது பஞ்சாமிர்தம் தான். ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா. ஃப்ரெண்ட்ஸ், பால்கோவா எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும் அப்படின்னு மறக் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். திண்டுக்கல் அப்படின்னாலே பூட்டு. ஈரோடுனா மஞ்சள். சேலம் மாம்பழம் வெண்பட்டு. காரைக்குடி கண்டாங்கி சேலை. அடுத்து அரணினா பட்டு. தூத்துக்குடினா மக்ரோன். இது வந்து பார்த்திங்கன்னா புவி இது புவிசார் குறியீடு. அடுத்தது பாருங்க, பொது தமிழில் ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸு. ஓகேங்களா? ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸ் வந்து இது வந்து மோஸ்ட் ரிப்பீட்டட், ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸு. ஸோ வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். யானையின் கர்ப்பகாலம் எத்தனை மாதங்கள்? யானையின் கர்ப்பகாலம் எத்தனை மாதங்கள்? இருபத்தி ரெண்டு மாதங்கள். அதிக அளவில் காப்பி உற்பத்தி செய்யும் நாடு. அதிக அளவில் காப்பி உற்பத்தி செய்யும் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரேசில். இரும்பு துருப்பிடிக்கும் போது அதன் எடை எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. கூடுகிறது. ஃபோர்த் ஒன், போலியோ தடுப்பு மருந்தை கண்டுபிடித்தவர் யார்? Albert Sabin. Albert Sabin. அடுத்து, உலகில் அதிக டிவி நிலையங்கள் உள்ள நாடு. உலகில் அதிக டிவி நிலையங்கள் உள்ள நாடு அமெரிக்கா.
ஆறாவது கேள்வி, வேர் இல்லாத தாவரம் எது? வேர் இல்லாத தாவரம் எது? காளான். ஏழாவது கேள்வி, நமது அசோக சக்கரத்தில் எத்தனை விலங்குகள் உள்ளன? நமது அசோக சக்கரத்தில் எத்தனை விலங்குகள் உள்ளன? ஆறு விலங்குகள் உள்ளன. எட்டாவது கேள்வி, நோபல் பரிசு பெற்ற முதல் தமிழர் யார்? Sir C V Raman. Sir C V Raman. இரண்டு தேசியங்கள் கொண்ட நாடு ஆஸ்திரேலியா. இரண்டு தேசிய கீதங்களை கொண்ட நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் தான். ஒன் மார்க்கில் அடிக்கடி கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸு. ஸோ மறக்காமல் வந்து இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த டைட்டில் பாருங்கள், சிறப்பு பெயர் பெற்ற மாவட்டங்கள் எது எது அப்படின்னு பா கேட்குறாங்க. இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இதில் ஏதாவது மிஸ் ஆயிருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து என்னென்ன ஊர் என்னென்ன இது கொண்டு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராமநாதபுரம் அப்படிங்கிறது வந்து புனித பூமி. ஈரோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நகரம். கரூர் நெசவாளர்களின் வீடு. கரூர்னா நெசவாளர்களின் வீடு. கன்னியாகுமரி இந்தியாவின் தென் தென்னிலை எல்லை. கன்னியாகுமரி இந்தியாவின் தென்னிலை எல்லை. அடுத்து காஞ்சிபுரம் ஆலய நகரம் ஏரி மாவட்டம். காஞ்சிபுரம் ஆலய நகரம் ஏரி மாவட்டம். அடுத்து கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் அப்படின்னாவே தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் தான். கோயம்புத்தூர் அப்படின்னாலே தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் தான். ஃப்ரெண்ட்ஸ், இதில் எத்தனை பேர் கோயம்புத்தூர் அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சிவகங்கை. சிவகங்கை அப்படின்னா சரித்திரம் உறையும் பூமி. சரித்திரம் உறையும் பூமி. அடுத்தது வந்து பாருங்க சென்னை. சென்னை அப்படின்னாலே தென்னிந்தியாவின் மான்செஸ்டர். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர். கலாச்சார நுழைவாயில். கலாச்சார நுழைவாயில். அடுத்தது வந்து பாருங்க சேலம். சேலம் அப்படிங்கிறது வந்து மாம்பழ நகரம். மாம்பழ நகரம். சேலம்னாலே மாம்பழ நகரம். தஞ்சாவூர். தஞ்சாவூர் அப்படின்னாலே நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது என்னன்னு தெரியுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? தலையாட்டி பொம்மை தாங்க. அங்கே ரொம்பவுமே ஃபேமஸானது வந்து தலையாட்டி பொம்மை தான். ஸோ அதையே ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுவும் சரியான விடை தான். அப்படி இல்லை அப்படின்னா தமிழக அரிசி கிண்ணம். ஓகேங்களா? தமிழக அரிசி கிண்ணம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தர்மபுரி.
தர்மபுரி அப்படின்னா தோட்டப்பயிர் பூமி. தர்மபுரி அப்படின்னா தோட்டப்பயிர் பூமி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்னாலே பூட்டு தாங்க ஞாபகத்துக்கு வரும். திண்டுக்கல் அப்படின்னா பூட்டு நகரம். திருச்சி அப்படின்னா மலைக்கோட்டை நகரம். திருச்சி அப்படிங்கிற மலைக்கோட்டை நகரம். அப்படி இல்லைன்னா அங்கே வந்து கோயில்கள் வந்து நிறைய விதவிதமான டெம்பிள் வந்து நம்ம அங்கே தெரிஞ்சுக்கலாம். அம்மன் டெம்பிள்ஸ் நாங்கள் திருச்சியில் வந்து அதிகமாகவே காணப்படுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சிறப்பு பெயர் கொ கொண்ட மாவட்டங்கள். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சிறப்பு பெயர் பெற்ற மாவட்டங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ஒரு லைக் மட்டும் கமெண்ட் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்த டைட்டில் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொது அறிவில் வந்து ரிப்பீட்டடாக கேட்ட ஒரு ரிவிஷன்ஸ் தான் இது. பழங்களின் அரசன் யார் அப்படின்னு கேட்குறாங்க. பழங்களின் அரசன் யார் அப்படின்னா மாம்பழம். பறவைகளின் அரசன் யார் அப்படின்னா கழுகு. விலங்குகளின் அரசன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கம். மரங்களின் அரசன் யார் அப்படின்னா ஆர் அரச மரம். மசாலாக்களின் ராணி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். இசைக்கருவிகளின் இளவரசி இசைக்கருவிகளின் இளவரசி யார் அப்படின்னா வயலின். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? முடிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத போகிறீங்கன்னா ம கண்டிப்பாக இது உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம பொது தமிழில் நம்ம வந்து தெரியாத விஷயங்கள் வந்து சிலவற்றை வந்து தெரிந்து கொள்வோம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இது நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம், சில பேர்த்துக்கு வந்து தெரியாமல் கூட இருக்கலாம். ஸோ கவலை வேண்டாம், நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். உலகில் மிகப்பெரிய விலங்கு எது அப்படின்னு கேட்குறாங்க. உலகில் மிகப்பெரிய விலங்கு எது? திமிங்கலம். உலகின் உயரமான விலங்கு எது? உலகின் உயரமான விலங்கு எது? ஒட்டகச்சிவிங்கி. விடை ஒட்டகச்சிவிங்கி. அடுத்தது உலகின் உயரமான மலை எது? உலகின் உயரமான மலை எதுனா இமயமலை. அடுத்தது உலகின் மிக அழகான ஆளி. உலகின் மிக அழகான ஆளி அப்படின்னா மரியானா ஆளி அப்படிங்கிறது கரெக்டான பதில். அடுத்தது பாருங்க, உலகிலேயே மிக பெரிய நகரம் லண்டன். அடுத்தது உலகிலேயே பெரிய பாலைவனம் சஹாரா. சஹாரா. உலகிலேயே பெரிய சமுத்திரம் எது அப்படின்னா பசிபிக். பசிபிக். உலகிலேயே பெரிய தீவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரீன்லாந்து. கிரீன்லாந்து. உலகிலேயே பெரிய ஏரியா எதுன்னு பார்த்தீங்கன்னா காஸ்பியன். காஸ்பியன். அடுத்தது உலகிலேயே பெரிய நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிய நாடு. உலகிலேயே பெரிய நாடு அப்படிங்கிற எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆசிய நாடு. ஓகே.
அடுத்தது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டாப் பத்து நாடுகளில் மக்கள் தொகையிலோடைய எண்ணிக்கை எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? மக்கள் தொகையில் வந்து எண்ணிக்கை அளவில் எது எது எந்தெந்த நாடு எவ்வளோ எண்ணிக்கை கொண்டு இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்தியாவில் பாருங்கள், நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி ஒன்பது கோடி மக்கள் இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி ஒன்பது கோடி மக்கள். சீனாவில் வந்து பாருங்கள், நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஆறு கோடி மக்கள் இருக்காங்க. அமெரிக்காவில் வந்து முப்பத்தி நாலு கோடி மக்கள் இருக்காங்க. இந்தோனேஷியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஏழு புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி மக்கள் இருக்காங்க. இதே பாகிஸ்தானில் வந்து பாருங்கள், இருபத்தி நாலு புள்ளி ஆறு கோடி மக்கள் இருக்காங்க. அடுத்தது நைஜீரியா, நைஜீரியாவில் வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தி ஒன்பது கோடி இருக்காங்க. பிரேசிலில் வந்து பாருங்கள், இருபத்தி ஒன்று புள்ளி அறுபத்தி நாலு கோடி மக்கள் இருக்காங்க. வங்காளதேசத்தில் பாருங்கள், பதினேழு புள்ளி முப்பது கோடி மக்கள் இருக்காங்க. ரஷ்யாவில் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பதினாலு புள்ளி நாற்பத்தி நாலு கோடி இருக்காங்க. மெக் மெக்சிகோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு புள்ளி எண்பத்தி நாலு கோடி மக்கள் இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாப் பத்து நாடுகளில் மட்டுமே இத்தனை ம மக்கள் தொகையின் எண்ணிக்கை வந்து இவ்வளோ இருக்குது. இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸு. ஸோ ஒன் மார்க்கில் வந்து இதிலிருந்து ஒரு ஐ அஞ்சு மார்க்குக்கு தாராளமாக கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஓகேங்களா? இப்போ வாங்க அடுத்தது நம்ம அடுத்த டைட்டில் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனையின் பெயர்களும் அதன் இயற்பெயர்களும் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக என்னென்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். பஞ்சாப் சிங்கம் அப்படின்னா லாலா லஜ்பதி ராய், வங்க சிங்கம் அப்படின்னா நேதாஜி, தென்னாட்டு சிங்கம் அப்படிங்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர், மராத்திய சிங்கம் அப்படின்னா சிவாஜி, சிவகங்கை சிங்கம் அப்படின்னா சின்னமருது, தென்னிந்திய சிங்கம் அப்படின்னா சி விஜய் ராகவச்சி வாச்சாரியார், சி விஜய ராகவாச்சாரியார். தென்னாட்டு காந்தி யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா, தமிழ்நாட்டு காந்தி அப்படின்னா திருவிக்கா, கருப்பு காந்தி அப்படின்னா காமராசர், எல்லை காந்தி அப்படின்னா கரண் அப்துல் கர் காபர் கான். எல்லை காந்தி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான் அப்துல் காபர் கான். பச்சை காந்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேசி குமாரப்பா, மதுரை காந்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்எம்ஆர் சுப்புராமன், என்எம்ஆர் சுப்புராமன். அடுத்தது வந்து பாருங்க, டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செலவாளியின் பெயர்களும் நாடுகளும் தான். செலவாளியின் பெயர்கள் எந்தெந்த நாடுகளில் வந்து என்னென்ன அமௌண்ட்டை வந்து எப்படி நம்ம சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போது இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்தியா வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கிலாந்தில் வந்து பவுண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் வந்து யூரோ அப்படின்னு சொல்கிறாங்க. கனடாவில் வந்து டாலர், ஜப்பானில் வந்து என் அப்படின்னு சொல்லுவாங்க. சீனாவில் வந்து யுவான், சவுதி அரேபியாவில் வந்து ரியால், ஆஸ்திரேலியாவில் வந்து டாலர், கனடாலேயும் டாலர் தான் சொல்லுவாங்க, ஆஸ்திரேலியாலையும் டாலர் தான் சொல்லுவாங்க. மலேசியாவில் வந்து ரிங்கிட் ரிங்கிட் அப்படின்னு சொல்கிறாங்க. பாகிஸ்தானில் வந்து ரூபாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த நாடுகளில் என்னென்ன அமௌண்ட்டை வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறது தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்தது வந்து உலக பொது அறிவு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உலக பொது அறிவு அப்படின்னா உலக தந்தையர் தினம் எப்போ கொண்டாடப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் பதினெட்டு. உலக அன்னையர் தினம் எப்போ கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி ரெண்டு. உலக பெண்கள் தினம் எப்போ கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் எட்டு. உலக குடும்ப தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே ஐந்து. உலக ஏழைகள் தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தெட்டு. உலக தாய்ப்பால் தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்று. உலக மக்கள் தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பதினொன்று. உலக நண்பர்கள் தினம் எப்போ கொண்டாடுறாங்கன்னா ஆகஸ்ட் மூணு. உலக உணவு தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினாறு. உலக வறுமை ஒழிப்பு தினம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினேழு. உலக மனித உரிமைகள் தினம் எப்போ கொண்டாடப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்து. உலக பூமி தினம் எப்போ கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. உலக ஆண்கள் தினம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் பத்தொன்பது. உலக மருத்துவர் தினம் எப்போ கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை ஒன்று. உலக எழுத்தறிவு தினம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் எட்டு. உலக தபால் தினம் தபால் தினம் எப்போ கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்பது. உலக மக்கள் தொகை தினம் எப் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பதினொன்று. அடுத்தது வந்து பாருங்கள், உலக கால்நடை தினம் அப்படிங்கிறது வந்து எப்போ கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா உலக பொது அறிவு கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதிலேருந்து வந்து தாராளமாக உங்களுக்கு ஒரு அஞ்சு கொஸ்டின் வரும். ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இதில் வந்து பா ப்ரீவியஸ் கொஸ்டினில் வந்து உலக தந்தையர் தினம், அப்புறம் வந்து பெண்கள் தினம், ஏழைகள் தினம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மரி மனித உரிமைகள் தினம், அடுத்தது எழுத்தறிவு தினம், மக்கள் தொகை தினம். இது எல்லாமே வந்து ரிப்பீட்டட் கொஸ்டினில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். ஸோ மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ சொன்ன கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.